இல்ல இல்ல, இது வேலைக்கு ஆகாது, ஃபுல்லா கலைச்சு போடுங்க. கரண்ட் ஃபார்ம்ல சிஎஸ்கே பிளேயிங் லெவல்ல நாலு ஃபாரின் பிளேயர் யாரா இருப்பாங்கன்னு பாப்போமா? கான்வே, பத்திரானா ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய கும்பிடு, பெஞ்சிலே உட்கார வச்சிருங்க. சிஎஸ்கே வந்தாலே ரெண்டு பேரும் ஆளே மாறிடுவாங்கன்ற முட்டெல்லாம் வேணாமே ப்ளீஸ். ரச்சின் ரவீந்திரா ஸ்ரீலங்காவோட நல்லா ஆடி இருக்காரு, ஆனா அவனை நம்ப முடியாது. ஓப்பனிங் ராகுல் திருப்பதி அண்ட் தீபக் ஹூடான் எவனையாவது ஆட வச்சுக்கலாம், ஆனா இவங்க வேணாம். சாம் கரன் ஐஎல் டி டுவெண்ட்டில ஒரு ஃபுல் டைம் பேட்ஸ்மேனாவே மாறிட்டாப்ல. வேற லெவல் ஃபார்ம்ல இருக்காரு பேட்டிங்ல. கண்டிப்பா அடியே ஆகணும் சாம் கரனை. செகண்ட் ஜாமி ஓவர்டன். தலைவன் ஹிட்டர் கிட்டர் மேட்டர்லாம் விட்டுருங்க, என்னமா பவுலிங் போடுறான் அப்பா. கண்டிப்பா தலைவன் ஆஹா ஓஹோன்னு பண்ணல கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லான பிளேயரா இருப்பான். அடுத்து நூர் அகமது. தலைவனை பத்தி எல்லாம் பேசி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. இந்த வருஷம் இவன் தான் நம்மளோட பெரிய பொக்கிஷம், வெயிட் பண்ணி பாருங்க. Last B P L winning captain Nathan Ellis. தயவு செஞ்சு ஆட வைங்கடா. பிபிஎல்ல எல்லாரும் அடி வாங்கும் போது தலைவன் மட்டும் தனியா என்ன பண்ண பாத்தீங்களா? பத்திரான ஒரு எக்ஸ்பெக்டர், அவரால் ஓவருக்கு பதினாலு பால் போட முடியும்னு அதை தவிர்க்க போறீங்க.